பத்திரிகையாளர் சிவப்பிரியன் இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். இணைப்பில் வந்தமைக்கு மிக்க நன்றி திரு சிவப்பிரியன். தற்பொழுது இந்த அன்புமணி ராமதாஸ் இருவருக்கும் இடையான பிரச்சனையானது கட்சி பிரச்சனையாக பார்க்கலாமா அல்லது அரசியல் பிரச்சனையாக பார்க்கலாமா? உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, அதாவது இது குடும்பத்தில் ஆரம்பிச்ச பிரச்சனை இன்று அரசியல் பிரச்சனையாகவும் கட்சியல் கட்சி பிரச்சனையாகவும் மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்திருப்பதாக தான் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே கட்சியினுடைய பொறுப்புகளில் இருப்பவர்கள் அன்புமணி அவர்களை ஆதரிக்கிறார்கள் அப்படின்றது வந்து நமக்கு ரொம்ப வெளிப்படையா தெரிஞ்சிருந்தது. அதுல எந்த ஒரு மாற்றமும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற மாதிரி தெரியல. கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருமே அன்புமணியின் பக்கம் இருப்பதாகவும், ஆனால் திரு ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு தன்னை வந்து கட்சியிலிருந்து இக்னோர் பண்ணிட்டாங்க, தன்னை வந்து சைட்லைன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ல தன்னை வந்து எதுக்கும் கன்சல்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு கன்சர்னை வந்து ரொம்ப வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய பேச்சுக்கள் வந்து பாமகவினுடைய ஃபியூச்சருக்கு வந்து நல்லது இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அந்த கட்சியை நாற்பது வருட காலத்திற்கு முன்னால் தொடங்கி அந்த கட்சியை நாற்பது வருட காலம் நடத்தி கொண்டிருப்பவர் ராமதாஸ் அவர்கள். அந்த கட்சியை பார்க்கப்படுபவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான். திரு அன்புமணி அவர்கள் வந்து அந்த கட்சியினுடைய இன்னொரு முகம் தான். ஆனால் முதல் முகம் அந்த கட்சி அப்படின்னோடனே எல்லாருக்கும் நினைவுக்கு வருவது மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான். முக்கியமாக வன்னியர் இன மக்களுக்கு வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான் மிகப்பெரிய ஒரு காட்ஃபாதர் மாதிரி அவங்களுக்கு இருக்கிறார் இன்னைக்கு வரைக்கும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை ராமதாஸ் போன்றவர்கள் வந்து என்னை சைட்லைன் பண்ணிட்டாங்க, என்னை மதிக்கல, என்னை எதுக்கும் கன்சல்ட் பண்ணல, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கறது வந்து அது வந்து பாமகவுக்கு எலக்டோரலா மட்டும் இல்லை, அவங்களுக்கு அரசியல் ரீதியாவே அவங்களுக்கு ஒரு நல்ல சைனா எனக்கு அது படலை. ஸோ பேச்சுவார்த்தைகள் எல்லாமே தோல்வி அடைகின்ற நிலையில் அப்போ வந்து ball is in Anbumani court. Anbumani அவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கும்போது அன்புமணி என்ன முடிவெடுக்க போகிறார்? திரு பிரியன், எனக்கு முன்னால் பேசிய பத்திரிகையாளர் பிரியன் சொன்ன மாதிரி அன்புமணி இன்னொரு கையை நீட்ட போகிறாரா அல்லது நான் கை நீட்ட மாட்டேன் என்று கையை தனக்குள் வைத்துக் கொண்டால் இந்த பிரச்சனையை தீராமல் இருக்கும். இந்த பிரச்சனை தீரும் வரை பாட்டாளி மக்கள் கட்சியில் குழப்பம் நிலவும். இந்த குழப்பம் நிலவும் வரை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெரிய அளவில் தேர்தல் கூட கிட்டாது. அந்த கட்சியே பிளவுபட்டிருக்கிற போது அந்த கட்சிக்கு எப்படி மக்கள், அதாவது வன்னியரின மக்கள் வாக்களிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நிச்சயமாக எழும்.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி திரு சிவப்பிரியன்.